Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம திருவள்ளூர் வீரராக பெருமாள் திருக்கோவிலை தான் பார்க்க போகிறோம். இது 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்று. இது வந்து 51வது வைண திவ்ய தேசமாக வந்து கருதப்படுகிறது. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வைத்திய வீரராகவர் பெருமான் வந்து குடிகொண்டுள்ளார். ஸோ இவருக்கு வந்து தீராத நோய்களை தீர்த்து வைப்பார் என்று மக்களிடையே வந்து நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒரு சிறிய உலோகத்தகட்டில் நோயினால் பாதிக்கப்பட்ட உறுப்பை வந்து இங்கே செலுத்தினா அந்த நோய் தீர்த்து வைக்கும் கடவுளாக வந்து இங்கே திகழ்கிறாரு. இது எங்கே இருக்குன்னு இந்த திருக்கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இதோட தலப்புராணங்களை வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இந்த திருவள்ளூர் வீரராக பெருமான் கோவில தல வரலாறு பார்த்தீங்கன்னா, புரு என்னும் முனிவரின் யாகத்தின் பயனாக பிறந்த சாலிஹேத்திரர் என்னும் முனிவர் இங்கு தவம் செய்து வந்தார். தினமும் அதிதிக்கு படைத்த பின் உண்பவரான சாலிஹேத்திர முனிவர் அதிதியாக பெருமாளே வயோதிகர் வடிவில் வந்து உணவு பெற்றார். பசி தீராததாக கூறி முனிவரின் பங்கையும் உண்டு பசியாற்றிய பின்னர் உண்ட களைப்பு தீர எங்கே படுப்பது என முனிவரிடம் வினாவ முனிவர் தம் ஆசிரமத்தை காட்டினார். அங்கே பெருமாளாக சயனித்தார். படுக்க எவ்வுள் என்று கேட்டதால் ஊர் பெயர் எவ்வல்லூர் என்றும் எவ்வு கிடந்தன் என்பது பெருமாளின் திருப்பெயராயிற்று. ஸ்ரீதேவி தாயார் வசுமதி என்னும் பெயரில் திலீப மகாராஜாவிற்கு பெண்ணாக அவதரித்து வாழ்ந்து வர வீரநாராயணன் என்னும் பெயருடன் வேட்டைக்கு சென்ற பெருமாள் தாயாரை மனைமுடித்ததாக தல வரலாறு கூறுகிறது. ஸோ அதன் பின்னரே பெருமாள் பெயர் மாற்றாயிற்று. அதுவரை கிருங்கேஸ்வரன் என்னும் பெயரே பெருமாளுக்கு முக்கிய திருப்பெயராக விளங்கிற்று. ஸோ இந்த கோயிலோட குளம் பார்த்தீங்கன்னா, இது குளம் வந்து நோய் தீர்க்கும் குளமாகவும் பெருமாள் வைத்திய வீரராக பெருமாளாகவும் பக்தர்கள் கூறப்படுகிறது. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த கோயிலுக்கும் போய் இந்த திருவள்ளூர் வீரராக பெருமாளுக்கும் வணங்கிட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.